சர்வதேச உரிமைகள் கழகம் சார்பாக 15வது தேசிய மாநாடு வேலூரில் நடைபெற கொண்டிருக்கிறது. வருகிற ஞாயிற்றுக்கிழமை 7ஆம் தேதி 2024 அன்று வேலூர் கோட்டை மைதானம் பின்புறம் இருக்கக்கூடிய மாங்காய் மண்டி என்ற இடத்தில் நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்வில் தமிழகம், புதுச்சேரியிலிருந்து அனைவரும் இங்கே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அகில இந்திய அளவில் முக்கிய பொறுப்பாளர்கள் இங்கே கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். உலகளாவிய மனித உரிமை பிரச்சனைகளை கையில் எடுத்து செயல்படக்கூடிய ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்ட அமைப்பான சர்வதேச உரிமைகள் கழகம் சார்பாக கிட்டத்தட்ட 2000-இலிருந்து மாநாடுகள் நடத்தி வருகின்றோம். ஆங்காங்கே இருக்கக்கூடிய உலகளாவிய பிரச்சனையிலிருந்து சராசரி பிரச்சனைகள் வரை சட்ட ரீதியான தீர்வு காணக்கூடிய நிர்வாகிகள் அனைவரும் இங்கே கூடுகின்றோம். தமிழகம், புதுச்சேரியிலிருந்து உறுப்பினர் வரையும் கலந்து கொள்கிறார்கள். அகில இந்திய அளவில் நிர்வாகிகள் கலந்து கொள்கிறார்கள். நீதிபதிகள் கலந்து கொள்ள உள்ளார்கள். மனித உரிமை மீறல்களுக்கான பெரும் கூட்டமைப்பு, உலகளாவிய கூட்டமைப்பு சர்வதேச உரிமைகள் கழகம். இங்கே பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளன. அகில இந்திய அளவிலும் உலகளாவிய பல்வேறு பிரச்சனைகளுக்கும் தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கின்றன. அது சம்பந்தமாக நீங்கள் அனைவரும் அன்றைக்கு வந்திருந்து அனைத்து செய்திகளையும் சேகரித்து வெளியிடும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.